அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் திருவிழாவாக கொண்டாடப்படுது. வைகாசி விசாகத்தன்று பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளில் முருகனை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாகத்தன்று ஏராளமான பக்தர்கள் பால் குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் வந்து தங்களின் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவது உண்டு. வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமான வழிபட்டார் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் அமைதி நிலவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வைகாசி விசாகம் பெரும்பாலான முருகன் கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். அன்றைய தினம் முருகனுக்கு வீடுகளில் இனிப்பு செய்து படைத்து வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருக வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் முருகனுக்கு படைத்த நெய்வேத்தியம் மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். முடிந்தால் அன்னதானம் வழங்குவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களில் பாடப்பெற்ற இதுவே பேராயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி திருச்செந்தூர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உருவாக்கியிருக்காரு முரு சிவபெருமான். அதிலிருந்து தோன்றியிருக்காரு முருகப்பெருமான். இவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்ததாக சொல்லப்படுது. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிஞ்சிருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரவாகுவ
சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதால் முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூத்தி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில்ல எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக இருக்கு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் புரியறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர் வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவலிங்கம் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திருக்கோவில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வருவதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்துல ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரம் விடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல மூலவருக்கு பின்பகுதியில பாம்பறை என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு.
இங்கு செல்ல கட்டணம் தனியாக வசூலிக்கப்படுவதாகும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகவும், சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, வடை, அப்பம், பிட்டு மாவு, பால்கோவா போன்ற பொருட்கள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகவும் நெய்வேத்தியமாக செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. இரவு நேரத்தில் பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கடற்கரையில கலந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆதி காலத்துல இந்த திருத்தலத்துல மணற்குன்றுகள் மதிலாக சூழப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே கோவிலின் வடக்கு பகுதியில மணல் மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்துல வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில தொட்டில் கட்டினார் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாழி கிணறு இருக்கிறதாகும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பிறகு கடலில் குளிக்க செல்வதாகவும் ஐதீகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி பெட்டி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில தெரியும் பிம்பத்திற்கு சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இவ்விரவென வணங்கி பலன் பெறலாம். ஜெயந்திநாதராய் அருள் விளங்குவதால இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர் இந்த ஆலயத்தில் வழிபட்டார் தீவினை கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தார். மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். வாழ்நாள் முழுவதுமே தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்தில் ஒரு நாள் நம்ம விரதமிருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.